Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்தெந்த ஃபுட்லாம் சூடு பண்ணவே கூடாது, அதாவது reheat பண்ணக்கூடாது அப்படின்ற சில ஃபுட்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று, சிக்கன். சிக்கனில் ப்ரோட்டீன் நிறையா இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை reheat பண்ணி நம்ம சாப்பிட்றதுனால இன்டைஜஷன் பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டொமக் அப்செட், இது எல்லாமே சிக்கன் reheat பண்ணி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வருது. ரெண்டு, ரைஸ். ரைஸை நம்ம திருப்பியும் reheat பண்ணும்போது, அதாவது நேற்று வச்ச சோறை திருப்பியும் நம்ம reheat பண்ணி சில பேர் சாப்பிடுவோம். அந்த மாதிரி reheat பண்ணி சாப்பிடும்போது பேசிலஸ் சீரிஸ் பாக்டீரியா அப்படின்ற ஒன்று ஆக்டிவேட் ஆகுது. இதனால நம்மளுக்கு vomiting, food poison இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். மூணு, மஷ்ரூம். மஷ்ரூமை நம்ம திருப்பியும் சுட வைக்கிறனால அதில் போரஸ் ஸ்ட்ரக்சர் உருவாகி ஈரப்பதத்தை ஏற்படுத்துது. இதனால ஸ்டொமக் அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நாலு, பீட்ரூட். பீட்ரூட்டை reheat பண்ணும்போது அதில் இருக்க நைட்ரேட்ஸ் எல்லாமே நைட்ரைட்ஸாக மாறி நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷனை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு, ஸ்பினாச், கீரை. எந்த வகை கீரையாக இருந்தாலுமே அதை reheat பண்ணும்போது அதில் இருக்க நைட்ரைட்ஸ் எல்லாமே நைட்ரோசமைன்ஸாக மாறி செல் டேமேஜ்க்கான ரிஸ்க்கை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ சொன்ன அஞ்சு ஃபுட்ஸை எப்போவுமே ஹீட் பண்ணி சாப்பிடவே சாப்பிடாதீங்க.